ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருநாவுக்கரச பெருமான் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில thiru omampuliyur திருச்சிற்றம்பலம் தட்சிணாமூர்த்தியிடம் அம்மை உபதேசம் பெற்ற ஒரு அற்புத தலங்க. அனைத்து கோயில்களிலும் தட்சிணாமூர்த்தி சிவபெருமானின் வெளிச்சுற்றின் வலது பக்கமே இருப்பாங்க இல்லையா? இத்திருக்கோயிலில் உள்ளே இருப்பது மிக விசேஷம். கண்டு களித்து மகிழ்ந்து வணங்க வேண்டிய ஒரு அற்புத புனித தலம். பிரணவத்தினை அம்மைக்கு உபதேசம் செய்வதால் பிரணவ வியாக்கிரபுரம் என்றும் அழைக்கப்படுறது. omampuliyur, கானாட்டுமுள்ளூர், கடம்பர் கரக்கோயில், நாரையூர் சென்று வணங்கி பிறகு நம்ம சிதம்பரம் போலாம். புலிக்கு பயந்து வில்வ மரம் ஏறிய ஒரு வேடன் இரவு முழுவதும் மரத்துல தங்குறான். உறக்கம் வராதிருக்க வில்வ இலைய ஒவ்வொன்றா பறிச்சுட்டு கீழே போட்டுக்கிட்டே இருந்தான். வில்வ இலை இருந்த இடத்துல ஒரு சிவலிங்கம் இருக்க அதன் மேலே வில்வங்கள் விழுகின்றன. இரவு முழுவதும் வில்வ பூஜை செய்த அவனுக்கு பெருமான் நேரில் தோன்றி முக்தி அளித்த ஒரு அற்புதமான புனித தலம். திருஞான சம்பந்தரும் பாடியுள்ளார். திருக்கடம்பூர் அடைந்து இரண்டு திருப்பதிகங்களை பாடி thiru omampuliyur நன்னிய நாவேந்தர் பெருமானை பணிந்து போற்றி பாடிய திருப்பதிகம். இறைவன் துயர் தீர்த்த நாதர், இறைவி பூங்கொடி நாயகி, தீர்த்தம் கொள்ளிடம் கௌரி தீர்த்தம். திருமுறையில 6ல 88, திருத்தாண்டகம் பெரிய புராணத்துல 190, திருச்சிற்றம்பலம். ஆறாரும் மூவிலை வேல் அங்கை ஆணை அலைக்கடல் நஞ்சுன்றானை அமரேத்தும் ஏறாரும் மதிப்பொதிஞ்சும் சடையினானை எழுபிறப்பும் எனையாள உடையான் தன்னை ஊராரும் படநாகம் ஆட்டுவானை உயர் புகழ் சேர் தரும் omampuliyur மண்ணுஞ்சும் சீராரும் வடதளியஞ்சன் செல்வன் தன்னை சேராது திகைத்து நாள் செலுத்தினேனே. சிவபெருமான் கூர்மை பொருந்திய சூலாயுதத்தை கையில் கொண்டவர். அலைக்கடலிலே முதற்கண் தோன்றிய ஆலகால நஞ்சினை உண்டவர். அமரர்கள் போற்றும் அழகு பொருந்திய சந்திரனை சடையில் கொண்டவர். வினைப்பயன் பற்றி தொடரும் ஏழ் பிறப்பிலும் என்னை ஆளாக கொள்பவர். ஊர்ந்து செல்லும் அரவினை பிடித்து ஆட்டுபவர். உயர்ந்து புகழ் கொண்டு விளங்கும் ஓமா புலியூரில் நிலை பெற்று வடதளி என்னும் கோயிலில் குடிகொண்ட செல்வனை நினைத்து போற்றி வழிபடாது காலத்தை கொன்னே கழித்தேனே.
ஆதியான் அரிய அயனென்றறிய ஒன்னா அமரர் தொழும் கழலானை யமலன் சோதிமதி கலை தொழிய தக்கன் எச்சன் சுடர் இரவி அயிலேரயிரும் தொலைவித்தானை ஓதி மிக அந்தணர்கள் எரி மூன்றோர் மும் உயர்புகழார் தரும் ஓமாம்புலியூர் மன்னும் தீதில் திருவடத்தளியன் செல்வன் தன்னை சேராது திகைத்து நான் செலுத்தினேனே. ஆதி பரம்பொருளாகிய சிவபெருமான் திருமால் நான்முகன் ஆகியோரால் அறியப்படாத தலைவர், விண்ணவரால் போற்றப்படுபவர். சந்திரனை தேய்த்தும் தக்கனையும் எச்சனையும் அழித்தும் சூரியனின் பற்களை உகத்தும் வீரம் விளைவித்தவர். அந்தணர் மறையோதி வேள்வி செய்யும் ஓமா புலியூரில் வடதளியில் அப்பிரான் வீற்றுள்ளார். அவரை போற்றி புகழாமல் இத்தனை நாள் வீணாக கழித்தேனே காலத்தை. வருமிக்க மதயானை உரித்தான் தன்னை வானவர்கோன் தோள் அனைத்தும் மடிவித்தானை தருமிக்க குழல் அம்மையால் பாகன் தன்னை சங்கரன் எம் பெருமானை தரணி தன்மேல் உருமிக்க மணிமாடம் நிலவு வீதி உத்தமர் வாழ்த்தரும் ஓமாம் புலியூர் எம் மன்னும் திருமிக்க வடதளியஞ்சன் செல்வன் தன்னை சேராது திகைத்தினால் செலுத்தினேனே. சிவபெருமான் மதங்கொண்ட யானையின் தோலை உரித்தவர், தேவேந்திரன் தோலை நெரித்தவர், கற்பகத்தரு போன்ற உமையினை பாகமாக கொண்டவர், உயிர்களுக்கு நலன்களை செய்யும் பெருமான் அவர். இப்பெருமான் பூவுலகில் மணிமாடங்கள் கொண்டு விளங்குகின்றதும் உத்தமர்கள் வாழ்வதுமான ஓமாம்புலியூர் வடதளியில் உறைபவர். அவரை போற்றி புகழாது காவீனாக காலத்தை கழித்தேனே. அன்றினவர் புறமூன்றும் பொடியாய் வேலவ அழல் விழித்த கண்ணானை அமரர் கோனை வென்றிமிகு காலனுயிர் யொன்றி விழ விலங்கு திருவடி எடுத்த விகர்த்தன் தன்னை ஒன்றிய சீர் இருபிறப்பும் முத்தியேதும் உம் உயர்புகழ்தான் மறை ஓமா புலியூர் நாளும் தென்றல்மலி வடத்தளியஞ்சன் செல்வன் தன்னை சேராது திகைத்து நான் செலுத்தினேனே. சிவபெருமான் தன்னை பகைத்த மூன்று அசுரர்களின் கோட்டைகளை அழித்து பொடியாக்கியவர். தேவேந்திரனை வெற்றி பெற செய்ய காலனை உயிரை கவர திருவடி எடுத்தவர். தன்னை எப்போதும் மூன்று வகையான தீயெழும்பும் வழிபடும் அந்தணர் விளங்கும் thiru omampuliyur வடதளியில் உரியும் செல்வர் ஆவார். அப்பிரானை போற்றி புகழாது வாழ்நாளை வீணாக்கினேனே. பாங்குடைய எழில் அங்கு அரசனை முன் விரும்ப பரிந்தவனுக்கு அருள் செய்த பரமன் தன்னை பாங்கிலா நரகதனை தொண்டரானார் பாராத வகை பண்ண வள்ளலார் தன்னை ஓங்குமதில் புடைத்தவழும் எழில் ஓமாம்புலியூர் உயர் புகழ் தனந்தேத்த உலகற்கொன்றும் தீங்கில் திருவடி தளியும் செல்வன் தன்னை சேராது திகைத்து நின்று செலுத்தினேனே.
சிவபெருமானை அக்னி தேவன் அர்ச்சித்து போற்றி புகழ்ந்து அதனால் அருளும் பெற்றவர். பாங்கற்ற நரகத்தில் திருத்தொண்டர்கள் விழாதவாறு காத்தருள் புரிபவர். நீண்டுயர்ந்த மதில் கொண்ட திருஓமாம்புலியூரில் பெரும் புகழ் கொண்ட அந்தணர்கள் புகழ்ந்தேத்தும் வடதளியில் உறையும் பெருமானை போற்றி புகழாது காலத்தை வீணாக்கினேனே. அருவத்தோர் தொழுதேத்தும் அம்மான் தன்னை ஆறாத இன்னமுதை அடியார் தம்மேல் வரும் துயரம் தவிர்ப்பானை உமையாள் நங்கை மணவாள நம்பிய எம் மருந்தும் தன்னை பொருந்தும் புனல் தழுவு வயல் நிலவு நுங்க பொழில் கெழுவு தருமாம் ஓமாம் புலியூர் நாளும் திருந்து திருவடி தளியும் செல்வன் தன்னை சேராது திகைத்த நான் செலுத்தினேனே. அருவத்தோர் தொழுதேத்தும் அம்மான் தெவிட்டாத இன்னமுதானவர் அடியாரை அல்லலின்றி காப்பவர் உமை கேள்வர் எனக்கு மருந்தானவர். நீர்வளமும் வயல் வளமும் சூழ்ந்ததால் பொழில் வளம் மிகுந்துள்ள ஓமாம் புலியூரில் வடதளியில் வீற்றிருக்கும் செல்வர் அப்பெருமானை போற்றாது வாழ்நாளை வீணாளாக்கினேனே. மலையானை வருமலையொன்று செய்தானை மறையானை மறையாலும் அறிய ஒன்னா கலையானை கலையாரும் கையினானை கழிவானை அடியார்கள் துயரமெல்லாம் உளையாத அந்தணர்கள் வாழும் ஓமமாம் புலியூர் எம் உத்தமனை புறம் மூன்றெய்த சிலையானை வடம் தெளியஞ் செல்வனை தன்னை சேராது திகைத்து நான் செலுத்தினேனே. சிவபெருமான் கைலை மலைக்கு உரியவர், யானையின் தோலை உரித்தவர், நான்மறைகளானவர். ஆனால் அந்நான்மறைகளால் கூட அறியப்படாதவர். கையில் மானை கொண்டவர், அடியார்களின் அல்லலை அகற்றுபவர். மறையவர்கள் வாழும் ஓமாம்புலியூரில் உறையும் உத்தமர். முப்புறங்களை எரித்த வில்லை கையில் கொண்டவர். அவர் வடதளி அமர்ந்துள்ளார். அவரை தொழாது காலத்தை வீணாக்கினேனே. சேர்ந்ததோடு மாணிக்கம் கங்கை சூடினானை செழுமதியும் பட அரவம் உடன் வைத்தானை சார்ந்தோர்க்கு இனியானை தன்னொப்பில்லா தழலுருவை தலைமகனை தகைநால் வாதம் வேதம் ஓர் தோதி பயில்வோர் வாழ்த்தருமாமே புலியூர் உள்ளானை கல்லாத அடியார் நெஞ்சிற் சேர்ந்தானை வடம் தளியும் செல்வன் தன்னை சேராது திகைத்து நான் செலுத்தினேனே. சிவபெருமான் மணிகளை கொழித்து வரும் கங்கையை தன் தலையில் சூடியவனை பகையான மதியையும் அரவினையும் ஒரு சேர அணிந்தவனை தன்னை சார்ந்து வாழும் அடியார்களுக்கு இன்பம் தருவானை தனக்கு ஒப்பில்லை என்று கூறும்படி அழல் உருவானவனை தலைமகனை பெருமைமிக்க மறைகளை ஓதும் மறையவர்கள் வாழும் ஓமாபுரியில் வாழும் வாழ்பவனை அடியவர் உள்ளத்தில் குடியிருப்பானை வடதளியில் உறைவானை இத்துணை நாள் ஏத்தாது காலத்தை கொன்னே கழித்தேனே. வார்கெழு முலையுமையாள் ஒருவ அன்று மலையெடுத்த வாளருக்கன் தோளும் தாளும் ஏர்கிழுவு சிரம்பறுத்து இருத்து மீண்டே இன்னிசை கேட்டிருந்தானை இமையோர் கோனை பார்க்கெழுவு புகழ்மறையோர் பயிலும் மாடப் பைம்பொழில் சேர் தருமம் omampuliyur மன்னும் சீர்கெழுவு வடதெளியும் செல்வன் தன்னை சேராது திகைத்து நான் செலுத்தினேனே. கச்சி அணிந்த கொங்ககளை கொண்ட உமையம்மை அஞ்ச மலையை அசைத்த வாளரக்கரின் தோளும் தாளும் நெறிய ஊன்றி மீண்டும் அவனை இனிய இசையை செவிமடுத்து அருள் புரிந்த சிவபெருமான் புகழோடு விளங்கும் அந்தணர் வாழ் ஓமா புலியூரில் அமர்ந்திருக்கிறார். வடதளியில் உறையும் அப்பெருமானை இத்துணை நாள் வாழ்த்தாது வீணால் கழித்தேனே. ஓம் நமசிவாய. திருச்சிற்றம்பலம். நாவுக்கரையரே போற்றி போற்றி.